3, 2, 1.
மிதுனம் ராசி அதிகமான அதிர்ஷ்டங்களை பெறும் ராசியாகவும், சுப காரியங்களை இனிதே நிறைவேறும் ராசியாகவும், பொருளாதார ஏற்றம் பெறும் ராசியாகவும் இந்த மாதத்தில் அமைகிறது. உங்களுடைய ராசிநாதனும் பலம் பெற்று ராசியை பார்க்கிறார். எனவே ராசி தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சியுடன் செயல்பட்டு அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறும் சக்தியை பெறுகிறீர்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூடுதல் லாபங்கள் வரும் மாதமாக இருக்கும். அதேபோல் கணவன் மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள் வகையில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அனுகூலமும் ஆதாயமும் அதிகம் பெறுவீர்கள். எனவே இந்த மாதத்தில் சுப காரியங்களும் இனிதே நிறைவேறும். குருமங்கள யோகத்துடனும் சந்திரமங்கள யோகத்துடனும் இந்த மாதத்தில் பல்வேறு யோகங்களையும் பெற்று சுபமான காரியங்கள் இனிதே நிறைவேறும் மாதமாகவும் இருக்கும். பூர்வ புண்ணிய பலத்தால் அதிர்ஷ்ட யோகங்களும் சிறப்பாக கிடைக்கும். மேலும் புத்திர வகை யோகங்களும் மேன்மைகளும் இந்த மாதத்தில் அவர்களின் சுப காரியங்களும் இனிதே நிறைவேறும். மேலும் குலதெய்வ அனுகிரகம் மற்றும் பூர்வீக சொத்துக்கள் வகையிலும் பாட்டன் வர்க்க வகையிலும் உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் பெறுவீர்கள். யோகக்காரகரான ராகு அதிர்ஷ்டங்களை தரும் இடத்தில் அமர்ந்து குருவின் பார்வையை பெறுவதால் உங்களுக்கு ராகுவின் மூலமும் எதிர்பாராத தன யோகம், யூக வணிகங்கள் மற்றும் பங்கு சந்தை எனப்படும் ஷேர் மார்க்கெட் வழிகளிலும் மதியூக வழிகளிலும் ஒரு சிலருக்கு லாட்டரி, ஜாக்பாட் போன்ற வழிகளிலும் அதிர்ஷ்ட வழிகளில் பொருளாதார மேன்மை ஏற்படும்.